கிணத்துல தவறி விழுந்த குட்டி யானையை ஜேசிபி இயந்திரம் மூலிமா மக்கள் மீட்டிருக்காங்க. இதனால் அந்த குட்டி யானை ஜேசிபி இயந்திரத்துக்கு நன்றி சொல்லியிருக்குங்க. இந்த அற்புதமான காட்சியை ஒரு இளைஞர் வீடியோ எடுத்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருக்காருங்க. இந்த காட்சி பலரையும் நிகழ வச்சிருக்குங்க. அந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. போன வாரம் 21ஆம் தேதி தாய்லாந்து நாட்டில் இருக்கிற சந்தபுரி எனும் இடத்துல ஒரு ரப்பர் தோட்டம் இருக்குங்க. அந்த ரப்பர் தோட்டம் காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி யானைகள் தோட்டத்துக்கு வர்றது சகஜம்தான். அதே போல் தோட்டத்துக்கு ஒரு குட்டி யானையோட தாய் யானை வந்திருக்குங்க. எதிர்பார்க்காத விதமாக குட்டி யானை தோட்டத்தில் இருக்கிற கிணத்துல தவறி விழுந்துருச்சுங்க. இதனால தாய் யானை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்ச நிலையில குட்டி யானை விழுந்த கிணத்தை சுற்றி சுற்றி வந்திருக்குங்க. இதை அங்கிருந்த பார்த்த கிராம மக்கள் யானை இருக்கிற இடத்துக்கு போனாங்க. மக்கள் வர்றதை பார்த்த தாய் யானை அச்சத்தில் தோட்டத்தில் சுற்றி இருக்கிற மின்சார வெறியில தெரியாம யானையோட உடல் பட்டு மின்சாரம் தாக்கி கீழே விழுந்துருச்சுங்க. இதை பார்த்த கிராம மக்கள் உடனே மின்சாரத்தை துண்டிக்கிறாங்க. சில நிமிஷத்துக்கு அப்புறம் மின்சாரம் தாக்கி யானை எழுந்து குட்டி யானை இருக்கிற இடத்துக்கு போதுங்க. அதுக்குள்ள கிராம மக்கள் கிணத்துல இருந்த குட்டி யானையை பார்த்துடுறாங்க. இதனால உடனடியா ஜேசிபி இயந்திர உதவியுடன் குட்டி யானையை மீட்க போராடுறாங்க. ஒரு வழியா 3 மணி நேரத்துக்கு மேல போராடி குட்டி யானையை மீட்கிறாங்க. கிணத்துல இருந்து வெளியில வந்த குட்டி யானை ஜேசிபி இயந்திரத்தோட முன்பகுதியை தொட்டு நன்றி சொல்லிட்டு தாய் யானையை நோக்கி போதுங்க. இந்த நிகழ்வை பார்த்த மக்கள் பலரும் நெகிழ்ச்சி ஆகியிருக்காங்க. அந்த தாய் யானை குட்டி யானையை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போயிடுதுங்க. இந்த சம்பவத்தோட வீடியோ இப்போ சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவிட்டு வருதுங்க. இந்த வீடியோவை எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இணைச்சிருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.